ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ கோகுலத்தில் இருக்கிறோம், திரு ஆயர்பாடி. இதுக்கு ஹிந்தியில் சௌராசி கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க, நந்த பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எண்பத்தி நாலு தூண்கள் இருக்குது. இந்த எண்பத்தி நாலு தூண்களும் கிருஷ்ணர் காலத்திலிருந்தே இருக்குது. கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டு கையெல்லாம் கழுவ மாட்டார், அப்படியே அந்த தூணில் தேய்ச்சிருவார். இது தூண் வந்து ஒரிஜினல், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. தூணு சீலிங் ரெண்டும் இங்கே ஒரிஜினல். இதில் ஒரு துவாரம் தருது. இதில் தான் யசோதம்மா தயிர் மத்து மேலே சப்போர்ட்டுக்கு வச்சு தயிர் கடைவாங்க அந்த இடத்துல. யசோதம்மா தயிர் கடைஞ்ச துவாரம் அது. கோகுலம் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிக்கிடுங்க. Nanda Maharaj left side, Nanda Maharaj right side Yasodamma, middle வந்து பலராம். கிருஷ்ணர் கீழே ஊஞ்சல்ல இருக்கார், ஊஞ்சல்ல இருக்கார் கிருஷ்ணர். பலராமர், நந்த மகாராஜ், யசோதாம்மா.
कम चढ़ाना है बीस पचास यहाँ चढ़ाओ।
இது வந்து யசோதாம்மா வந்து கிருஷ்ணரை தொட்டில் கட்டி ஊஞ்சல் ஆட்டின இடம். இது வந்து அந்த காலத்தில் வே எலக்ட்ரிசிட்டி கிடையாது, அதனால் இதில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுற இது. நல்லா சேவிச்சுக்கோங்க. கோகுலம் வராதவங்க இதை நல்லா சேவிச்சுக்கோங்க. எண்பத்தி நாலு தூண் இருக்குது. எண்பது தூண்கள் வந்து விஸ்வகர்மா கட்டி கொடுத்தது. இந்த நாலு தூண்கள் பிரம்மா கட்டி கொடுத்தது. எல்லாம் சேர்த்து மொத்தம் எண்பத்தி நாலு தூண்கள். திரு ஆயர்பாடி கோகுலம். இந்த தூண்கள் எல்லாம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி உள்ளது. கிருஷ்ணர் காலத்திலே இருந்திருக்கு. கிருஷ்ணர் ஓடி ஆடி தொட்டு விளையாண்ட தூண்கள். இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சமயம் சிவபெருமான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ண வரார். அப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப அசுரர்களால் ரொம்ப தொல்லைகள் அதிகம். அப்போ யசோதா அம்மா வந்து சிவபெருமானை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அவர் கழுத்தில் பாம்பு திரிசூலம் இதெல்லாம் பார்த்துட்டு இவரால் தான் பையனுக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு நினச்சி அவங்க வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து சிவ ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ கோகுலத்தில் இருக்கிறோம், திரு ஆயர்பாடி. இதுக்கு ஹிந்தியில் சௌராசி கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க, நந்த பவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து எண்பத்தி நாலு தூண்கள் இருக்குது. இந்த எண்பத்தி நாலு தூண்களும் கிருஷ்ணர் காலத்திலிருந்தே இருக்குது. கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டு கையெல்லாம் கழுவ மாட்டார், அப்படியே இந்த தூணில் தேய்ச்சிருவார். இது தூண் வந்து ஒரிஜினல், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. தூணு, சீலிங் ரெண்டும் இங்கே ஒரிஜினல். இதில் ஒரு துவாரம் தருது. இதில் தான் யசோதம்மா தயிர் மத்து மேலே சப்போர்ட்டுக்கு வச்சு தயிர் கடைவாங்க. இந்த இடத்துல யசோதம்மா தயிர் கடைஞ்ச துவாரம் அது. கோகுலம் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிக்கிடுங்க. Nanda Maharaj left side, Nanda Maharaj right side Yasodamma, middle வந்து பலராம். கிருஷ்ணர் கீழே ஊஞ்சல்ல இருக்கார், ஊஞ்சல்ல இருக்கார் கிருஷ்ணர்.
बढ़ जाओ आगे,
பலராமர்,
अपना हाथ का निकाल लो। गौ सेवा में एक से एक रुपया का रसीद है।
நந்த மகாராஜ், யசோதா அம்மா.
कम चढ़ाना है बीस पचास यहाँ चढ़ाओ। बढ़ो आगे, बढ़ो आगे।
இது வந்து யசோதா அம்மா வந்து கிருஷ்ணரை தொட்டில் கட்டி ஊஞ்சல் ஆட்டின இடம்.
कैमरा लग रहा है।
இது வந்து அந்த காலத்தில் வே எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதனால் இதில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுற இது. நல்லா சேவிச்சுக்கோங்க. கோகுலம் வராதவங்க இதை நல்லா சேவிச்சுக்கோங்க. எண்பத்தி நாலு தூண் இருக்குது. எண்பது தூண்கள் வந்து விஸ்வகர்மா கட்டி கொடுத்தது. இந்த நாலு தூண்கள் பிரம்மா கட்டி கொடுத்தது. எல்லாம் சேர்த்து மொத்தம் எண்பத்தி நாலு தூண்கள். திரு ஆயர்பாடி கோகுலம். இந்த தூண்கள் எல்லாம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி உள்ளது. கிருஷ்ணர் காலத்திலே இருந்திருக்கு. கிருஷ்ணர் ஓடி ஆடி தொட்டு விளையாண்ட தூண்கள். இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சமயம் சிவபெருமான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ண வரார். அப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப அசுரர்களால் ரொம்ப தொல்லைகள் அதிகம். அப்போ யசோதா அம்மா வந்து சிவபெருமானை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அவர் கழுத்தில் பாம்பு, திரிசூலம் இதெல்லாம் பார்த்துட்டு இவரால் தான் பையனுக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு நினச்சி அவங்க வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து சிவ